பாத்ரூம் அப்படி தண்ணி தண்ணியே இல்லை. குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, என்ன பண்றீங்க?
நோய் வரும் தெரியுமா? அது நாங்க பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு கேட்காங்க. அப்ப சொல்லுங்க, யாருக்கு போய் பேசணும் கிடைக்குன்னு சொல்லுங்க.
கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்பே தருமபுரி மாவட்டத்தில் பல இடங்களில் தண்ணீர் பிரச்சினை தலைவிரித்து ஆடிவரும் நிலையில் பென்னாகரம் ஏரியூர் பகுதியில் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் பொதுமக்கள் தினம்தோறும் அரசு அலுவலகங்களில் புகார் தெரிவித்தும் போராட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபடுகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஏரியூர் பகுதிக்குட்பட்ட செல்லமுடி, முளையங்கரை கிராமங்களில் எட்டு மாதங்களாக தண்ணீர் வரவில்லை என்றும் மற்றும் அக்கிராமத்தில் இயங்கி வரும் அரசு துவக்கப்பள்ளி, அரசு உயர்நிலைப் பள்ளியில் நான்கு மாதங்களாக தண்ணீர் இல்லாததால் இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் பெரிதும் அவதியடைகின்றனர். கிராமங்கள் மற்றும் பள்ளிகளில் தண்ணீர் இல்லாததால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் செல்லமுடி பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடையே மற்றும் மாணவர் மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளிக்கு அழைத்து சென்று தண்ணீர் இல்லாமல் உள்ள கழிப்பறை, குடிநீர் இல்லாமல் இருக்கும் தொட்டிகளை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் கூறிய பின்பு இதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். தருமபுரியில் இருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.
பாத்ரூம் அப்படி தண்ணி தண்ணியே இல்லை. குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, என்ன பண்றீங்க?
ஆளுக்கு ரெண்டு லிட்டர் எடுத்து வர சொல்றாங்க பாத்தியா?
தண்ணியில இப்ப என்ன பண்றீங்க? தண்ணி தேவையில்ல என்ன பண்றீங்க? பாத்ரூம் தண்ணி தேவையில்ல என்ன பண்றீங்க?
நோய் வரும் தெரியுமா? அது நாங்க பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு கேட்காங்க. பீரியட் டைம்ல நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க. பீரியட் அப்ப சொல்லுங்க, யாருக்கு போய் பேசணும் கிடைக்குன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. அங்க தலைவர் எத்தனை வாட்டி கேட்டோம்? எத்தனை வாட்டி கேட்டோம்? அப்ப சொல்லுங்க, யாருக்கு போய் பேசணும் கிடைக்குன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
தலைவர் இருக்கான்ல.